இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8:39 ஆகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்களேன். ரொம்ப நாளாக மிஸ்டி ஒரு விஷயம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மிக்சுய் அப்படின்னு ஒரு ஜூஸு கம்பெனி, ஒரு ஜூஸு கடை புதுசாக போட்டிருக்காங்க. அதை பார்த்ததுல இருந்து ஜூஸு வாங்கி கொடு, ஜூஸ் வாங்கி கொடு, ஜூஸ் வாங்கி கொடுன்னு நைட்டு அடம் பிடிக்குது. நைட்டோட நைட்டாக போகணுமா, என்ன காரணம்னு கேட்டால் இதுவான் கிறிஸ்மஸாக. கிறிஸ்மஸுக்கு அவங்க ஹாலிடே காஃபி குடிக்கணுமா, அதை இப்போ வாங்கி தந்தால் தான் நைட்டுக்கு தூங்குவாங்களாம், இல்லாட்டி தூங்க மாட்டாங்களாம். நமக்கு நைட்டில் ஸ்வீட் சாப்பிட்டு அந்த இனிப்பு வாயோடய படுக்க முடியாது. வேணாடி வேணாடின்னு சொன்னேன். சரி, அவன் தான் வீட்டில் சின்ன பையன் அடம் பிடிக்கிறான்னு பார்த்தா அவரை விட சின்ன பையன் இன்னும் இப்போ தான் பிறந்து தொப்புள் கொடி இது கூட வெட்டலை, ரொம்ப குழந்தை, இவர் அடம் பிடிக்கிறாரு. அவருக்கு அது என்ன கிவி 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 ஜூஸ் வேணுமா அவருக்கு. மிஸ்டிக்கு வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கா, இவருக்கு வந்து கிவி போட்டால் டீ இருக்குது, ஐஸ் டீ வித் கிவி. எனக்கு அது வேணும். இது இந்த டைமில் சுகர் வந்து கிடக்க போகிற அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்தால் பார்த்துக்கலாம், நம்ம என்ன இப்போ கூட்டி போறியா இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. சரின்னு எடிட்டிங் வேலையெல்லாம் பாதியில் விட்டுட்டு இப்போ போகிறோம். நான் போயிட்டு நாசி கொரைங், அதாவது கொரைங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், நான் கொரைங்கன்னா ஃப்ரை, நாசின்னா சோறு.
வறுவல் அந்த ஃப்ரை.
ஸோ ஃப்ரைட் ரைஸ் வந்து மலேசியன் நாசி கொரைங் வந்து சிக்கன் சில்லி எல்லாம் போட்டு இப்படி கிரு கிருன்னு வறுத்து கொடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு கீழே ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது, அங்கே போய் அதை வாங்க போகிறோம். நானும் ஒரு போகிற போக்கில் ஒரு பீச் டீயை வாங்கி இவனோட சேர்ந்து ஷேரிங்கில் குடிப்போமே. அவங்களுக்கு ஜூஸு, எனக்கு காரசாரமாக சோறு. அவங்க ஜூஸுக்காக வர்றாங்க, நான் சோத்துக்காக வர்றேன். இப்போ மிஸ்டி நான் வந்து நாசி கோரெங் ஆர்டர் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே மிஸ்டியோட பேச்சு என்னென்னா, பங்கு தருவியா மாட்டியா, அதுலையும் எல்லாத்துலேயும் பங்குக்கு வர்றாங்க. சரி வாங்க, நைட்டில் நம்ம ஏரியாவில் இறங்கி நடந்து ரொம்ப நாள் ஆகுது. அந்த கடைக்கு நான் இது வரைக்கும் போனது கிடையாது. இன்னைக்கு காலையில் இந்த பக்கம் கடைக்கு போனாங்க. போயிட்டு வந்ததுலேருந்து அந்த கடையை நான் கிட்ட போய் பார்த்துட்டேன், வாங்கி கொடு, கடை நல்லா இருக்கு.
தாண்டி போனோம் அப்படி.
கடை வந்து செக்கச்செவேன்னு சிவப்பு கலர் போர்டு போட்டு வெள்ளை கலர் எழுத்து போட்டு அழகா இருக்கு, இன்னைக்கு நீ வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்னு இப்போ நாங்கள் போகிறோம். சரி வாங்க, கிறிஸ்மஸ் வைபா, இப்போ christmas drink குடிச்சிட்டு எப்படி இருக்கு, அப்புறம் நான் காரசாரமாக சாப்பிட்ற நாசி குறைங்கும் எப்படி இருக்கு அப்படி எல்லாங்கிறதையும் நைட் டைமில் வாங்க, நைட் டைம் ஃபன் ஒன்று பண்ணுவோம்.
பெரிய சொதப்பலா போச்சு.
ஐயோ ஐயோ
கொஞ்சம் நினைச்சு போனேன், என்ன ஆச்சுன்னு.
காய்ஸ், நாங்கள் ஒன்று நினச்சோம், ஆனால் விதி வேற ஒன்று நினச்சிருக்கு. மிஸ்டேக்கு தான் பாருங்களேன், மூஞ்சி மூஞ்சி வாடி போயிடுச்சு. ஆனால் ஏன் பிளான் சக்ஸஸ், சோறை வாங்கிட்டோம். அது மிஸ்டி வந்து அடம் பிடிச்சி எனக்கு ஐஸ்கிரீம் தான் இன்னைக்கு சாப்பிட கொடுத்து வைக்கல, 3 பழமாவது வாங்கி கொடு அப்படின்னு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன ஆச்சுன்னா மக்களே, நாங்கள் போனோம், இது வரைக்கும் நடந்து அப்படியே போய்கிட்டு இருந்தோமா, கீழே வந்து அந்த சோறுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்கோம். அங்கே பாதி தூரம் போகிறோம், மழை. ரெண்டு விஷயம், ஒன்று நாங்கள் கூட எடுத்து போகல, ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கையில் வச்சிருக்கிற இந்த கேமரா வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. இப்போன்னு ஒரே ஒரு கேமரா தான் இருக்குது, அப்புறம் அது போச்சுன்னா க்ளோஸ், டோட்டல் க்ளோஸ்.
அதை விட இல்லாத தானே.
அதான் ஒரு ஜூஸுக்கு ஆசைப்பட்டு கேமராவை விட முடியாது. அப்போ
மழை இப்ப இப்ப
பெய்யுது பாருங்க.
அதான் இப்போ மிஸ்டி கிட்ட சொல்லியிருக்கேன், உனக்கு நாளைக்கு காலையில் வாங்கி தரேன். மிஸ்டி என்ன ஆர்டர் பண்ணிச்சுன்னா, இப்போ எனக்கு வாங்கி தரல இல்லை, நாளைக்கு காலைல நான் பல்லு விளக்க மாட்டேன். காலைல எந்திரிச்ச உடனே என்னைய கூட்டு போய் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வாங்கி தந்தாதான் அதை குடிச்சிட்டு வந்து தான் நான் பல்லு தேய்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
வருவேன்.
அதனால் நாளைக்கு காலையில் நாங்கள் போக போகிறோம்.
அம்மா அங்க வரைக்கும் போயிட்டோம்.
அதான்.
நாங்கள் அப்படியே போய் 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 அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அந்த ரெஸ்டாரண்ட் வரைக்கும் போயிட்டோம். போயிட்டு பார்த்தா அடடா மலடா அடமலடா, கேமராவை அடகு வைக்க முடியாதுடா இந்த மலைக்கு வேண்டி. கூடையும் எடுத்து போகலையா, it's way too risky.
அந்த மழைக்கு நீ ஜூஸை குடிச்சிட்டு திரும்பி ஆஸ்பத்திரி போகணும்.
அதான்.
No problem, வந்த வரைக்கும் லாபம்னு நான் சோத்தை வாங்கிட்டேன். நம்ம இப்போ சோத்து ரிவ்யூ பார்ப்போமே. நைட் டைமில் கொத்து இல்லைன்னா இந்த மாதிரி நாசி கோரெங் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து அன்ஹெல்தி தான், பட்டு நாக்கு கேட்குமா நல்லா இருக்கும். காய்ஸ் பெரிய வீரவசனமெல்லாம் பேசுனாங்க. எங்களுக்கு எதுவுமே வேணாம், நாங்கெல்லாம் டயட்டில் இருக்கோம், டின்னரை ஸ்கிப் பண்ண போகிறோம்னு. இப்போ நான் வந்து இந்த சாப்பாடை திறந்து கொட்டுன அந்த மனத்தில் அங்கே பாருங்களேன், பகல் மீந்து போன சோறு, மீன் குழம்பு.
மீன் குழம்பு
இதுக்கு இப்போ அங்கே முட்டை பொரிச்சுக்கிட்டு இருக்கார் ஒருத்தர்.
இல்லை, ஜூஸ் குடிச்சிருந்தா விட்டுருப்போம். ஜூஸ் குடிக்கல.
ஜூஸ் குடிக்காததுனால இப்போ பழி வாங்குறாங்களாம். அதாவது அம்மா வந்து நான் சோறு சாப்பிட போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. மிஸ்டி வந்து உன் சோத்துல எனக்கு பங்கை கொடு, என் பங்குக்கு நான் 2 தோசை, என்ன தோசையா சொல்கிற? அப்போ
ஃப்ரைட் ரைஸ் இங்கே செய்கிறாங்களா தெரியல.
ஓ நான் கூட மிஸ்டி வந்து தோசை சுடுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு போட்டியா மிஸ்டி ஃப்ரைட் ரைஸ் பண்ணுது இப்போ. சரி சரி, கீழே ஆர்டர் பண்ணும்போது ரெண்டா பண்ண வேண்டியதானே,
அது காண ரொம்ப அது நிறையவா
இல்ல இல்ல, அதை விட இது நல்லா இருக்கு.
அது வந்து அது ஈகோ.
இல்லை, அது நிறைய வருமே, அநியாயம் தானே.
உங்கள்ட்ட இருந்து இல்ல, அது மட்டும் இல்ல, உங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு நம்ம
இங்கே காய்ஸ் இங்கே பாருங்களேன், அந்த ஜூஸ் இன்னைக்கு கிடைக்கலங்கிறதுக்காக இன்னைக்கு நைட்டு கிச்சனை ரெண்டு ஆக்கிட்டு தான் விடுவேன்னு இப்போ நைட்டுக்கு உட்காந்து சமைக்குது பாருங்க. ஐயோ இவ்வளோ புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. இவ்வளோ நேரம் வரும்போது எனக்கு ஒன்றுமே வேணாம், நான் அந்த ஜூஸை குடிச்சிட்டு படுத்துருவேன். அப்புறம் என்ன சொல்லிச்சு, இன்னைக்கு ஜூஸ் இல்லை, எனக்கு ஒரு வாழைப்பழம் மட்டும் வாங்கி கொடுங்க போதும்னு 3 வாழைப்பழம் வேற வாங்கிக்கிச்சு. இங்கே வந்து நான் பாசலை திறந்தது தான் தாமதான் குரு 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 குருன்னு ஓடி வந்து என்னடி பண்றேன்னு பார்த்தா சமைக்கிறேன்.
மனத்துக்கு
ஐயோ இந்த டைம்ல அங்கே பாருங்க சமைக்கிறாங்க. இங்க அவன் ஒரு பக்கம் அந்த பக்கம்னா இவன் இங்க பாருங்க,
அதில் கலப்படி சாப்பிட்டு வருவாங்க.
இவர் தனியா சோறு வச்சிருக்காரு, இருந்தாலும் இதுல கலவை எடுத்து சாப்பிட போறாராம். சரி இந்த
இல்லை சாப்பிட்ட நீ வர முதல் ஒரு வாய் எடுத்து சாப்பிட அதுக்கு வந்து
இதுல எடுத்து சாப்பிட போறேன்னு சொல்லும் போது நான் பாவம்னு சொல்லி அம்மா கிட்ட அந்த பிளேட்டை தள்ளி வைக்கும் போது என்ன தெரியுமா சொல்றேன், ஏ நீ ரொம்ப லேட்டு, அங்க உன் பொண்டாட்டி கூட நீ பேசிட்டு இருக்கும் போது இங்க நான் ஆட்டையை போட்டேன்
இப்போ உனக்காக ஒரு வாய் எடுத்துரு, நீ பாவம்.
எனக்காகவா. சரி மிஸ்டிங்க வாங்க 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 வாங்க.
போதும், நல்ல டேஸ்ட். ம் எனக்கு இதில் விருப்பம் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்.
பரவாயில்ல, இன்னொரு வாய் எடுத்துக்கோங்க, சிக்கன் எடுத்துக்கோங்க.
நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
இங்கே பாரு, இதை வாங்கி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னா என்ன அர்த்தம்? இதை நான் தின்னுக்கிறேன், நீ இப்போ எடிட்டிங் வேலை இருந்தா பாரு, நான் சமைச்சு வை.
இதெல்லாம்
இப்போ சமைக்கிறது உனக்கா எனக்கா?
அவ்வளோதான்.
அப்போ இது
நான் எனக்கு
குடியா பிரியாணியா? குடும்பத்தோட பாசமா இருப்போம்னு நினைச்சா அவங்க வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா பாவம்னு சோறு கொடுத்தேன்னா நான் ஆல்ரெடி எடுத்துட்டேங்கிறான். மிஸ்டி பாவம் ஒரு வாய் கொடுப்போம்னா இதை நான் எடுத்துக்கிறேன், உனக்கு நான் சமைச்சு தர்றேங்குது. யூஸ்வலாக அம்மா நைட் டைமில் இந்த மாதிரி ரைஸு சாப்பிட மாட்டாங்க. பட் அது என்னன்னு தெரியல, அம்மாவுக்கும் சரி மிஸ்டிக்கும் சரி, இப்போ இன்னைக்கு நாங்கள் எதிர்பார்த்த ஜூஸ் கிடைக்கல. எனக்கு எங்கள் ஒரு நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்கலன்னொன்னே கப்பா கப்பா கப்பான்னு பசிக்குது. கைஸ் டைம் பாருங்களேன், 8:37. மலேசியாவில இந்த சைனீஸ் பீப்புள் வந்து 6 மணிக்கு டின்னர் சாப்பிட்டு படுத்துருவாங்க. So they are healthy. அந்த ஒரு பழக்கத்துக்கு நம்ம முக்கி முக்கி 7:38க்காவது சாப்பிட்ருவோம். இன்னைக்கு ஓகே ஓகே Christmas drink அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டுருச்சு. இன்னைக்கு எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும், அதனால நானே சமைச்சு சாப்பிட்றேன். சரி, இப்போ எல்லாருக்கும் நான் பங்கு கொடுத்துட்டேன், இப்போ நான் சாப்பிட போறேன். அப்புறம் மிஸ்டி சமைக்கிறதுல வாங்கினாங்கல்ல, கடன் வாங்கினாங்கல்ல, அதை திருப்பி தரணும். அம்மா சொல்றாங்க மிஸ்டி கிட்ட, சீக்கிரம் சமையலை முடிடி, என் சோறு முடிய போது, உன் சோத்துல நான் பங்கெடுக்கணும் இல்லை, கை கழுவவா வேணாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சுட சுட அந்த நாசி குரங்குல அந்த வெள்ளரிக்காய் இருக்கும், சூடாக ஒரு வெள்ளரிக்காய் இருக்கும், அதை எடுத்து கடிக்கணும். அப்புறம் பாருங்க இந்த ஃப்ரைடு சிக்கன், இதை எடுத்து
அது கொஞ்சம் தாராளமாகவே போட்டிருக்காங்க.
இந்த சாப்பாடில் வந்து பாருங்க வெஜிடபிள்ஸ், அப்புறம் சில்லி, முட்டை இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவாங்களா. நைட்டு அந்த கடையை தாண்டி இப்படியே நடந்து போனீங்கன்னா அப்படியே உங்கள் சட்டை காலரை பிடிச்சி இழுக்கும், வந்து என்னை வாங்கிட்டு போடா அப்படின்னு. பகல் வச்ச எங்கள் வீட்டு மீன் குழம்பு இருக்குது. நம்ம இந்தியன் ஸ்டைல் கறி எடுத்து மலேசியன் டிஷ்ஷில் அப்படியே ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. மனுஷன் அலையிறது இந்த சோத்துக்கு தானே.
அதுதான், அதுவே டேஸ்டாக இருந்தால் அப்படி இருக்கும் சொர்க்கம்.
டேஸ்ட்டை தாண்டி இந்த சோத்தள்ளி வாயில் வைக்கும்போது எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா?
அது ஏன் உனக்கு மத்திய அன்னைக்கு சோறு சாப்பிடல தானே, அதான் உனக்கு அப்படி இருக்கு.
இன்றைக்கி மத்தியானம் நான் வந்து கொஞ்சம் வேலை நிறையா இருக்குங்கிறதுனால லஞ்சை ஸ்கிப் பண்ணிட்டேன்னா பசிக்குது வேறு.
என்ன செய்வார் அங்கே போகிறது அந்த நானும் எழும்பாம இருக்கேன்.
அம்மா வந்து திட்டுறாங்க மனசுக்குள்ள, உன் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, அந்த பக்கம் போறா இந்த பக்கம் போறா, டிங்கு டிங்குன்னு நின்று அடிச்சு உடைக்கிறா, ஆனால் சோத்தை மட்டும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறா, சீக்கிரம் வர சொல்றியா என்ன அப்படின்னு சண்டை போடுறாங்க பாருங்க. வெயிட்டிங் அவரு. அம்மாவோட பிளேட்டு கழுவி காலி பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அடுத்த ரவுண்டுக்கு. ஓகே, இப்போ நான் சாப்பிட போறேன். மிஸ்டியோட ஸ்பெஷல் ஃப்ரைட் ரைஸ் வந்த உடனே அப்போ வந்து உங்களை சந்திக்கிறேன். மிஸ்டி வந்து விட்டார்கள். மிஸ்டியோட சமையலை பார்த்தீங்களா?
இப்படிதான் பொய் சமையல்.
கடையில் வாங்கின ஃப்ரைட் ரைஸ், எங்களோட மீந்து போன சோறு, மீன் குழம்பு, அப்புறம் மிஸ்டியோட திடீர் ஃப்ரைட் ரைஸ். உங்களுக்கு அந்த திடீர் ஃப்ரைட் ரைஸோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். 5 நிமிஷம் வேலை தான்.
ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சில்லி எல்லாம் நறுக்கி போட்டு. ஆனால் என்ன, அதுக்கு நீங்கள் ஆல்ரெடி பொங்குன சோறு வேணும்,
பழைய சோறாக இருக்கும்.
ஆமா, ஆ, பழைய சோறு.
பழைய சோறாக இருக்கணும். நீங்கள் புதுசாக பொங்கிட்டு இருந்தீங்கன்னா அது அந்த லேட் ஆகும், அது 5 நிமிஷத்தில் பண்ண முடியாது.
அந்த டேஸ்ட் வராது.
இல்லை, அதில் அந்த டேஸ்ட் வராது.
வராது.
ஆறுன சோறில் தான் அது வரும்.
நீங்கள் புதுசாக போடுற சோறில் செஞ்சீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இது வந்து பகல் போட்டு மீந்து போயிருக்கும்ல, அதை எடுத்து திடீர்னு மிஸ்டி மாதிரி திடீர்னு உங்களுக்கு குட்டி பசிகள் வந்துருச்சுன்னா அப்படின்னு அள்ளி போட்டு டக்குன்னு கர கர கரன்னு செய்கிற
ஆ.
அதில் அந்த மணம் வர்றது எண்ணெயில் கொஞ்சம் பூண்டு நசுக்கி வதக்குறது தான் அந்த மணம்.
ஒரு ரெசிபி.
ஆ.
இப்போ செஞ்சு அப்படி
அதுதான் அந்த வாசம்.
ஆமா, இஞ்சி பூண்டு வச்சிருந்தாங்க, அது
ஒரு நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், பகல் நல்லா சாப்பிட்டுட்டு மிஞ்சும் இல்லை லேட்டு நைட்டாக எப்போயாவது மிஸ்டி வந்து பசிக்கும் போது அந்த ஃப்ரைட் ரைஸை எப்போ செய்யுதோ அப்போ டக்குன்னு அதை ரெக்கார்ட் பண்ணி ஒரு vlog-ஆ நான் போடுறேன்.
ஆ. அப்ப
அப்போ அந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பசி இல்லாம பசி இல்லாம செஞ்சா நல்லா வராது.
பசிக்காமல் செய்யணும்னு செஞ்சீங்கன்னா அந்த டேஸ்ட் அந்த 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 உடஞ்ச கை பக்குவம் வராது.
ஆ.
ஆனால் என்ன, நல்லா பசிக்கணும்.
அதான்.
மிஸ்டிக்கு இதே மாதிரி பசி எப்போ வருதோ அப்போ எப்போ இதை திருட்டுத்தனமாக செய்தோ அப்போ நான் திருட்டுத்தனமாக ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம்.
சரி வாங்க, இப்போ பழத்தை சாப்பிட்டு இந்த டின்னர் எக்ஸ்பீரியன்ஸை இதோட முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவேன், பல்லு விளக்காம
இது ஜூஸ் குடிக்க போவோம்.
ஜூஸ் குடிக்க.
போய் ஜூஸை குடிச்சிட்டு தான் மற்ற வேலை.
நீ வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் சொன்ன, எனக்கு விளங்கிச்சு சோம்பேறி மில்க் ஷேக்.
ஆ.
எந்த ஊர்லையாவது சோம்பேறி மில்க் ஷேக்குன்னு ஒன்று இருக்கா?
சோம்பேறி சிக்கன் இருக்கு தானே,
சோம்பேறி சிக்கன் இருந்தால் மில்க் ஷேக் எப்படா சோம்பேறித்தனமாக இருக்கும்?
எனக்கு அப்படிதான் விளங்கிச்சு.
ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கு சோம்பேறி மில்க் ஷேக்கா?
வயசு தான் போகுதுன்னு பார்த்தா காதும் போகுது, ஸ்பீக்கர் அவுட் ஆகுது.
ஆஹா.
ஆக்சுவலி நாங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டு 2 மாதம் ஆகுதுங்க.
ஆ.
ஓ,
எங்கள் ஏரியாவில் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு பார்த்தா வாங்கிட்டோம்.
நல்லா மணக்குது. ஆ,
அப்பா,
நாட்டு பழம்.
ஆ.
இந்த வாழைப்பழத்தோட ஸ்மெல் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் தெரியுமா?
மருந்தடிச்ச பழமெல்லாம் இல்லை, அது நல்ல பழம்.
நல்லா இருக்கு.
பசியில் இருக்கும்போது எதை சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க.
முடியுதுடா.
டின்னர் முடியுது.
முடிஞ்சிருச்சு.
இந்த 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 கை
இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். உன் பங்குக்கு நீ அழுதுரு. சாப்பிட்டுட்டு அழு. அதான் கையில வச்சுக்கிட்டே அழுது.
இதுவே நம்ம சீப்போட வாங்கியிருந்தா இன்றைக்கு அதில் கதை முடிஞ்சிருக்கோம்.
காய்ஸ், இன்னைக்கு ஒரு பல சீப்பும் அங்கே ஸ்டக் இல்லை, சீப்பு மட்டும் வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இன்னைக்கு மிஸ்டி வந்து ஜூஸ் கிடைக்கலங்கிற டென்ஷனில் தூங்காமல் இருந்திருப்பான். அம்மா வந்து வாழைப்பழம் டைனிங் டேபிள் அனாதையா இருக்கே எழும்பி எழும்பி வந்து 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 விடிய நான் வந்து பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு தோல் 10 தோல் கிடக்கும்.
நான் எழும்பி எழும்பி வந்து
இல்லை, மிஸ்டி என்ன பண்ணு, 8:30க்கு சமைச்சது, 8:55க்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி வாங்க வாங்க போய் தூங்கலாம். ஏண்டி அப்போ தானே சீக்கிரம் எந்திரிக்க முடியும். இப்போ சாப்பிட்டது கொஞ்சம் செரிக்கிறதுக்காவது 2 ரவுண்டு நட. இப்போ சாப்பிட்டோன்னே மிஸ்டேக் என்ன
முடியல முடியாது.
அம்மா நம்ம லேட் நைட் இப்படி இருந்து சாப்பிட்றது ரொம்ப கனகாலமாக இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு இப்படி லேட் நைட் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டு.
7 மணிக்கே முடிச்சிடுறது.
ஆனா வாழைப்பழமும் நம்ம வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா மருந்து பழங்கள் இருக்கிறனால நல்ல பழம் நீ கிடைச்சி.
2 மாதம் ஆச்சு பழம் சாப்பிட்டு.
அந்த கெஞ்சல்ல வாங்கினது.
அதான் ஸ்டாக் இல்லை. அவர் வந்து கஸ்டமருக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் இருக்கணும்.
ஆ. ஆ.
ஐயா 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 50 காசு இல்லை ஐயா, ஒரு பழத்துக்கு ஒரு வெள்ளி தர்றோமுங்க ஐயா, 3 பீஸ் கொடுங்க ஐயான்னு காலில் விழாத குறையா கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
போயிட்டு வாங்கினது.
டின்னர் நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் போய் தூங்குறோம். நாளைக்கு முத வேலையாக எந்திரிக்கணும்ல. See you in the morning. Hi guys, good morning. காலையில் விடிஞ்ச உடனே முத வேலையாக இப்போ நாங்கள் எங்கே போகிறதா சொல்லியிருந்தோம், ஜூஸ் குடிக்க. இங்கே பாருங்கள், நைட்டு போட்ட சொக்காயை காலையில் எந்திரிச்சு உதறி போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா கொடையெல்லாம் எடுத்து ரெடி ஆகிட்டார். இன்றைக்கி மழை வந்தாலும் பரவாயில்ல, அதை தடுத்துக்கிட்டு நாங்கள் ஜூஸை குடிக்க போகிறோம்னு இன்றைக்கி போகிறோம், ஜூஸை குடிக்கிறோம். இதுக்கு மேலே நோ எக்ஸ்கியூஸ். எனக்கே என்னை கொஞ்சம் குடிக்கணும் போல் இருந்தது. நைட்டு சோறு சாப்பிட்டு குழந்த மாதிரி படுத்தேன்னா இப்போ போய் ஜூஸை குடிப்போம் வாங்க. சக்ஸஸா இப்போ லிஃப்ட்டில் போய்கிட்டு இருக்கேன் வாங்க. நேற்று வந்த இடம் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம். இன்னும் மழை பெய்யலை. அங்கே போய் அந்த ஜூஸை கையில் வாங்கினா தான் மிஸ்டிக்கு நம்பிக்கை வருமா. அது வரைக்கும் நம்பாமல் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பங்குனி வெயிலும் பல்ல காட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழைக்கு சான்ஸ் இல்லை, பட் ஸ்டில் சொல்ல முடியாது. ரம்ஸ்டிக் ஃபேமிலியோட பிளானை கெடுக்கணும்னா இயற்கை கூட வேலை செய்யும்.
எதுனாலும் நடக்காதா?
இப்படியே போய் அந்த பக்கம் ரோட் கிராஸ் பண்ணால் அங்கே இருக்க கடை. ஏரியாக்குள்ளே வந்ததுக்கே மிஸ்டி குதிக்குது. அந்த தெரியுது பாரு, சிவப்பு கலர் போர்டு, வா வா வான்னு. இரு பொறுமையாக போவான். இந்த இருக்கு பாருங்க மிக்ஸுயின்னு, அங்கே தான் போகணும். மிஸ்டி நேற்று நைட்லேருந்து பாடமாக்குது, ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கு அது இது இதுன்னு. நல்லா தான் இருக்குது.
யார் வந்து
இதாங்க அந்த கடை. உட்காந்தெல்லாம் சாப்பிட முடியாது, வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போகணும் போல இருக்கு.
அம்மா உங்களுக்கு எது வேணும்?
கிவி இது
ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கும் Kiwi jasmine tea.
kiwi jasmine tea. Ice தானே? ஐஸ் போட்டு தான் தருவாங்க.
ஐஸ் போட்டு தான் தருவாங்க, நம்ம கொண்டு போவோம். டேக்அவே அது வந்து ஸ்மால் தான் அவங்களோட சைஸு. சிரிப்பை பார்த்தீங்களா? இப்போ தான் சிரிக்குது.
ஆனா என்ன மீடியம் சைஸ் இல்லையா?
அதில் வேற கவலை, ஸ்மால் சைஸ் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஸ்மால்.
லைட்டாக ஐஸ்கிரீம் இருக்குது.
ஏன்னா அவங்களாம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க.
இன்னொரு நாளைக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கணுமா? மிஸ்டிக்கு இந்த ஐஸ்கிரீமா, அம்மாவுக்கு வந்து அந்த மச்சான்ற பச்சை ஐஸ்கிரீமா. காய்ஸ், நான் வந்து சின்ன கடை ஆள் இருக்காதுன்னு நினச்சேன். என்ன க்ரௌடு, காரில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன்னா ப்ரைஸ் ஓகே, ரீசனபிளாக இருக்கு.
ப்ரைஸ் ரீசனபிள் எல்லாம் இல்லை, சரியான சீப். நாங்கள் வீட்டுக்கு போய் காட்டுறோம். ஐஸ்கிரீம் ஸ்ட்ராபெரி எல்லாம் போட்டு அந்த ஹெவியான ட்ரிங்க்கு, அப்புறம் large cup of jasmine tea with kiwi, ரெண்டுமே 10 ரிங்கெட் தான்.
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
நான் வந்து எப்படியும் ஒரு 20 ரிங்கெட்டாவது வரும்னு நினச்சேன்.
அப்புறம்
But just 10 ringgit.
Ice cream cone எல்லாம், கோன் ஐஸ்
கடை உள்ளே வந்து சிம்பிளாக பட் செம்மையாக இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குதானே.
எனக்கு பிடிச்சி போச்சு. எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் லெமனேட் இருக்குல்ல, அது உள்ளே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்போ வந்தாலும் லெமனேடு வாங்குகிறோம், குடிக்கிறோம். ஓகே, மிஸ்டி வாங்கியாச்சு.
அங்க உள்ள வீட்டுக்கு போயிட்டு
இப்போ குரு குரு குருன்னு வீட்டுக்கு போய் இதை ட்ரிங்க் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். காய்ஸ், இது வந்து பாருங்கள், கிவி கீழே இருக்குது, அப்புறம் மேலே ஜஸ்மின் டீ. மிஸ்டியோடது வந்து strawberry ice cream milk shake.
strawberry
இதை வந்து நல்லா குலுக்கிட்டு தான் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அதை நல்லா ஷேக் பண்ணுங்க. குலுக்கு.
மேல இருக்குது.
சரி விடு. மிஸ்டிக்கு அப்படியே கட்டியாக இருக்கணுமா? காலம் காத்தாலே இப்படி வெயில் அடிக்குதுன்னா அப்புறம் யோசிச்சு பாருங்கள். நைட்டு போனால் மழை, காலையில் போனால் வெயில்னா மனுஷன் வெளியே இறங்குறதா இல்லையா? இப்போ நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஒரு குத்தி குத்தி ஒரு அடி அடி நீ குடிச்சு பாரு.
ஆ
நீ வைக்க முதல்ல எனக்கு ஓடிடுது.
சரி, ஓப்பன் பண்ணுறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் கிறிஸ்மஸ், இதுதான் Christmas drink.
குடி, இதெல்லாம் நல்ல வாசனையாக இருக்கு. ஆ ம்
அதை கொடு.
ம் இதுதான் நல்ல ஃப்ளேவராக இருக்கு. என்ன ஸ்ட்ராபெரி
ஸ்ட்ராபெரியை ஜெல்லி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு. இருங்க அதில் ஒரு முரடு குடிச்சிட்டு வர்றேன்.
நல்லா இருக்கு. வெயில்ல நடந்துட்டு வந்து குடிக்க
ஆமாம்
ஆமாம், இது இந்த ஸ்ட்ராபெரி இந்த கிவிர அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கு.
நல்லா இருக்கு. ஆப்பிள் வச்சு வெட்டி போட்டிருக்காங்களா?
ம்
காய்ஸ், நான் நினச்ச அளவுக்கு ஓவர் ஸ்வீட் எல்லாம் கிடையாது, அளவான ஸ்வீட்டு தானே.
நல்லா இருக்கு.
இதை குடிச்சு பாரு.
நல்லா இருக்குது. அதை விட இது கிவி கிவி
ஆப்பிள் மாதிரி இருக்கு. கிவி தான் ஆப்பிள் டேஸ்ட்ல இருக்கு.
ஸ்ட்ரோ வந்து நல்லா கிணறு மாதிரி பெருசாக கொடுத்துருக்காங்க.
ஜாஸ்மின் டீ
ஸோ அதனால அந்த அந்த பழத்தை உறிஞ்சி குடிக்க முடியுமான்னு தெரியல.
எல்லாம் வருது.
பழம் ஸ்ட்ரோவில் வரலை, நான் கப்பை பிச்சிருவேன், நான் பிச்சிட்டு அள்ளி தின்றுவேன்.
ஆ நல்லா இருக்கு. அதை விட எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
நீயும் ஸ்ட்ராபெரியும் அதை விட இது டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ ஆ
அது வந்து லேடிஸ் ட்ரிங்க் மாதிரி இருக்குது. இதுதான் அப்படி ரவுடி ட்ரிங்க் மாதிரி இருக்குது. பாருங்க, ட்ரிங்க்கில் கூட லேடிஸ் ட்ரிங்க் வந்தால் இவர் வேணாங்கிறாரு. அவருக்கு ரவுடி ட்ரிங்க் தான் வேணாம். ஏங்க இது ஒன்று ஒரு ஆளுக்கு கணக்கு. நீங்கள் 5 வெள்ளிக்கு இது 5 ரிங்கெட், அது 5 ரிங்கெட்.
ஆ
ஸோ நீங்கள் இது ஒன்று வாங்கி நல்லா தாராளமாக 2 பேர் குடிக்கலாம்.
ஆனால் இல்லை, ஒரு ஆள் குடித்தா வயிறு ஃபுல்லாக இன்றைக்கு சாப்பிட இயலாது, லஞ்ச் சாப்பிட இயலாது.
இது எப்போ தெரியுமா சாப்பிட உகந்த நேரம்? நல்ல வேளை நேற்று மழை வந்து கெடுத்துச்சு, நல்ல வேளை கெடுத்துச்சு.
ம்
அதான்
இது வந்து நைட்டில் குடிக்கிற ட்ரிங்க் இல்லைங்க, நல்லா வெயிலில் அலைஞ்சிட்டு வந்து நம்ம ஒரு இளநியோ வாட்டர்மெலன் ஜூஸ் குடிக்கும்போது எப்படி இருக்கும், அப்படி இருக்குது.
வெயிலில் போய் பெரிய அடிக்கிற ஸ்வீட்டெல்லாம் இல்லை,
ஸ்வீட் அளவாக தான் இருக்குது.
நல்லா இருக்கு தானே? அதை விட இதுதான் எனக்கு பிடிச்சது. அடுத்த இன்னொரு விஷயம் பார்த்துட்டு வந்திருக்கோம், பார்ப்போம், போய் ட்ரை பண்ணுவோம்.
அம்மா மிஸ்டியும் அங்கே போயிட்டு ஆர்டர் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து உட்காரும்போது இந்த பக்கம் புது மெனு இருக்குது. இதான்டா புதுசாக இருக்குது மெனு அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஏய் நான் ஒரு 2 நாள் கழிச்சு உனக்கு நீ வந்து லெமனேடு வாங்கு, நீ வந்து அதில் லாட்ஜ் வாங்கு, நீ வந்து இந்த மச்சா ஐஸ்கிரீம் வாங்கு, நீ வந்து வெண்ணெய் ஐஸ்கிரீம் வாங்குன்னு இவங்க 2 பேரும் போகிறத தான் பிளான் போடுறாங்க. என்னைய கூட்டி போகிற பற்றி யோசிக்கவே இல்லை. இவன் எடிட் பண்ணிட்டு வீட்டில் கிடப்பான். நம்ம 2 பேரும் பர்ஸ் ஆட்டையை போட்டு வந்து லெமனேடு அது இதுன்னு வாங்கி குடிப்போம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரிங்க்குக்கு அடிபொலி சொல்ல முடியுமான்னு தெரியல, பட் நான் சொல்கிறேன் உண்மையிலேயே அடிபொலி ஆனம். இஷ்டி அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி ஒரு மாதிரியா கிறிஸ்மஸ் ட்ரிங்க்கு வாங்கியாச்சு. சந்தோஷமா
சந்தோஷம்.
சந்தோஷமா.
அடுத்த முறையும் போவோம்.
இந்த ஒரு ட்ரிங்க்கு 10 வெள்ளி ட்ரிங்க்கு குடிக்கிறதுக்கு நேற்று 20 வெள்ளிக்கு சாப்பாடு வாங்கி நைட்டு சமைச்சு வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டு அழுது அழுது படுத்து எப்படா விடியுது இல்லைன்னு விடிஞ்சோடனே ஓடி போய் வாங்கி குடிச்சாச்சு. இப்போதான் மிஸ்டி வந்து மனுஷனாவே தெரியுது என் கண்ணுக்கு. நேற்று முழுக்க பேய் மாதிரியே இருந்தது, எப்படா விடியும் அப்படின்னு. ஓகே, உங்களை இது மாதிரி ஏதாவது ஒரு ஃபன்னான வீடியோவோட அடுத்த முறை வந்து சந்திக்கிறேன். Until then, ramstk family signing off. Take care.
Bye.